வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஃபோலிக் ஆசிட் அந்த அளவுக்கு இம்பார்ட்டனா அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது வந்து ஃபோலிக் ஆசிட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு மாத்திரை. அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்து ரெண்டு டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே ஃபோலிக் ஆசிடை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த ஃபோலிக் ஆசிட் எடுத்துக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மூளையில் குழந்தைக்கு வர பாதிப்புகளும், மூளை வளர்ச்சியில் ஏற்படுற பாதிப்புகளும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்டு வடம் இருக்குது பார்த்தீங்களா, தண்டு வடத்தில் ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவாங்க, அதில் ஏற்படுற பாதிப்புகளும் பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் வரையும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். நீங்கள் உடனே கேட்கலாம், அந்த காலத்துலாம் ஃபோலிக் ஆசிட்லாம் எடுத்தாங்களா அப்படின்ட்டு கேட்கலாம். ஆனால் நீங்கள் டிஃபெக்டிவ் சைல்டு பர்த்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்கிற என்விரான்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொல்யூட்டடான என்விரான்மெண்ட், நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப், உணவு பழக்க வழக்கம் வந்து மிகப்பெரிய சேஞ்சஸ் வந்துருக்கு. ஒரு தவறான உணவு முறையை நாங்கள் ரொம்ப கையாளுறோம். இது எல்லாத்தையும் தாண்டி அந்த பர்த் டிஃபெக்டிவ் பர்த் பர்த் இருக்குது பார்த்தீங்களா, டிஃபெக்டிவ் சைல்டு பர்த் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவில் குறைஞ்சிருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சிகள் மூலியமாக, அதாவது கண்டினியூஸான ஆராய்ச்சிகள் மூலியமா இந்தந்த நேரத்தில் குழந்தைக்கு இந்தந்த சத்துக்கள் மிக மிக அவசியம், இதை வந்து கண்டிப்பாக கூட எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு வந்து கண்டுபிடிச்ச ஒரு சீக்வன்ஸாக அரேஞ்ச் பண்ணனால தான் இந்த அளவுக்கு நம்மளால் குறைக்க முடிஞ்சிருக்கு. ஃபோலிக் ஆசிடை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் மாத்திரையாக எடுத்துருக்கிறது நல்லது. ஏன்னா உணவு பழக்க வழக்கம் வந்து குறிப்பாக வந்து பச்சை காய்கறிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே வந்து அதிகமான ஃபோலிக் ஆசிட் இருக்குது. அதே மாதிரி ஆட்டோட ஈரல் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் ஃபோலிக் ஆசிட் போதுமான அளவு இருக்குது. அதே மாதிரி அனைத்து விதமான விதைகள் இருக்குது பார்த்தீங்களா, விதைகள் கொட்டைகள், இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் இருக்குது. இது வந்து ஃபோலிக் ஆசிடுங்கிறது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு இதெல்லாம் கிடையாது, அது விட்டமின் பியோட ஒரு பார்ட், அவ்வளோதான். அதே மாதிரி முட்டையிலையும் வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீன்ஸ்லேயும் வந்து நிறையா இருக்குது. ஆனால் இது நேச்சுரலாக இருந்தால் கூட நம்ம வந்து டேப்லெட்டாக எடுத்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். மற்ற டைமில் நீங்கள் இதை நார்மலாக எடுத்துக்கலாம், பட் ப்ரெக்னன்சி டைமில் டேப்லெட்டாக எடுத்துக்கிறது மிக மிக அவசியம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு பிளான் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து இதை எடுத்துக்கிறது வந்து அவசியமான ஒரு விஷயம். என்ன காரணம் அப்படின்னா அந்த ஸ்பைனல் கார்டும் பிரெயினும் பார்த்தீங்கன்னா ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்து குழந்தைக்கு டெவலப் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். அதாவது ப்ரெக்னென்ட்டான ஒரு மூணாவது வாரம் இல்லைன்னா நாலாவது வாரம் இந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா குழந்தையோட பிரெயினும் வந்து ப்ளஸ் வந்து ஸ்பைனல் கார்டும் மிகப்பெரிய அளவில் டெவலப் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். அந்த டைம்லேயே ப்ராப்ளம் வந்துச்சுன்னா லாஸ்ட்டில் வந்து டெஃபெக்டிவ் சைல்டுக்கு வந்து வாய்ப்புகளை அதிகப்படுத்தி தான் கொடுக்கும். அடுத்து வந்து டே டேப்லெட் வந்து எவ்வளோ எடுக்கணும், அதாவது டெய்லியும் எடுக்க வேணும் கம்பல்சரி. ப்ளஸ் வந்து பாயிண்ட் ஃபோர் எம்ஜி அப்படின்ட்டு வந்து யூஸ்வலாக எல்லாத்துக்கும் தர காமனான ஒரு அளவு. ஆனால் ப்ரீவியஸாக வந்து மிஸ்கேரேஜோ இல்லை வந்து கருச்சிதைவோ இல்லை அப்படி இல்லை அப்படின்னோன்னா டெஃபெக்டிவ் சைல்டோ பிறந்திருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து அந்த ஃபோலிக் ஆசிடோட அளவை வந்து அதிகப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப் டு ஃபோர் எம்ஜி நாலு எம்ஜி வரைக்கும் டேப்லெட்டோட பவர் அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ இந்த நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய இந்த வீடியோவில் மூலியமானா folic acid compul folic acid tablet வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சீக்கிரமாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக எடுத்துக்கணும். இது வந்து குறிப்பாக வந்து பிரெயினில் குழந்தையோட பிரெயின் டெவலப் ஆகிறதுக்கும் தண்டுவடம் டெவலப் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உதட்டு பிளவு அப்படிம்பாங்க. சில குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதடு வந்து கொஞ்சம் பிளவு இருக்கும். அது வந்து இப்போ சர்ஜரி மூலயமா சரி பண் சர்ஜரி மூலியமாகவே சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்துருச்சு. இருந்தாலும் அந்த பிளவு வரதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ஃபோலிக் ஆசிட் மிகப்பெரிய அளவில் உதவி புரியும். அதே மாதிரி இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து குழந்தை பிறப்பு அதுக்கு மட்டும் இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து ஹார்ட் டிசீஸ் வராமல் தடுக்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் உதவி புரியுது. அதே மாதிரி ஹார்ட் டிசீஸும் ஸ்ட்ரோக்கும் ரிலேட்டட் தான், ஸ்ட்ரோக்கையும் தடுக்குது. அதே மாதிரி சில குறிப்பிட்ட எல்லா கேன்சரையும் தடுக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது, சில குறிப்பிட்ட கேன்சரை மட்டும் தடுக்கிறதுக்கான விஷயம் இதில் இருக்குது. அதேமாரி பார்த்தீங்கன்னா அல்சீமர் டிசீஸ், அதாவது வயதான சமயத்தில் இந்த ஞாபக மறதி வருது பார்த்தீங்களா, அது வந்து அல்சீமர்ஸ் டிசீஸ் அப்படிம்பாங்க. அதோட வாய்ப்புகளையும் வந்து மிகப்பெரிய அளவில் குறைக்குது. இது வந்து பெருசாக எதுவும் இண்டஸ்ட்ரியில் ஃபேக்ட்ரியில் ப்ரொடியூஸ் பண்ணுறது கிடையாது. இது விட்டமின் பியோட ஒரு டைப் தான். இதனால் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. பட் எடுத்துக்கிறனால குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி புரியும். வீடியோ நம்ம அடுத்த வீடியோவில் குழந்தை பிறப்புக்கும் ஏஜுக்கும், அதாவது ஏஜ் அதிகமானால் குழந்தை பிறப்பில் ஏதாச்சும் வா பிரச்சனைகளை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகுமா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.